அந்த படத்தில் வந்து சிவாஜி சார் வந்து தனியாக ஆடிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து Murali சாரும் உள்ளே வருவாங்க. அப்போது சிவாஜி சார் வந்து Murali சாரை பார்த்து கட்டுன கட்டுன கோட்டை ஒன்று, அதை கட்டி காக்க இப்போ காவல் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போது Murali சார் இருந்திருந்தாங்கன்னா இவங்களை பார்த்து இந்த பாட்டை கண்டிப்பாக பாடியிருப்பாங்க. ஏன்னா இவர் நடந்து வந்தாலே மாசு அப்படிலாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. இப்போ இவருக்கு இருக்கிற கேர்ள் ஃபேன்ஸை வச்சோன்னா இந்த இடம் கேல பண்ணுறதுக்கு இடமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆல் டைம் வைப்பு. இவர் வந்தாலே வந்து வேற லெவலில் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் பார்த்தோம், ஒரு பெரிய படத்தில் வேற நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம் அனைவருக்கும் பிடித்த அன்பு அண்ணன் Atharva அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரசிகர்கள், தமிழ் சினிமா ரசிகர்கள், அப்பாவோட ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். nesippaya பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எனக்கும் சரி, எங்களை சார்ந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு படம். அஃப்கோர்ஸ் தம்பி ஆகாஷ் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பல. அண்ட் முக்கியமாக அதுக்கு முதல் நன்றி வந்து பிரிட்டோ அங்கிளுக்கு நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா பிரிட்டோ அங்கிளுக்கும் சரி, ஸ்னேகா பிரிட்டோவுக்கும் சரி, கோ ப்ரொடியூசர் அஃப்கோர்ஸ் அது ரெண்டுமே ஒரே டேக்ல தானே வரணும். பட் ஸ்டில் அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க், அவங்க போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து அதை தாண்டி வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ப்ராஜெக்டை சுற்றி எப்பவுமே இருந்தது. அது பிரிட்டோ அங்கிள் இருந்தாலே அவரை சுற்றி எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியரை அவர் கிரியேட் பண்ணி விட்டுருவார். அது எப்பவுமே இருக்கிறது தான். அண்ட் பிரிட்டோ அங்கிளை பொறுத்த வரைக்கும் கதைக்கு என்ன தேவையோ அதை தாண்டி சிரிச்சுக்கிட்டே அந்த கதைக்கு செலவு பண்ணுற ப்ரொடியூசரில் பிரிட்டோ அங்கிள் வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஷ்ணு சாருக்கு வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து ஆகாஷ் இன்ட்ரடியூஸ் ஆகிறப்பல அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணுவர்தன் ஹீரோ அப்படின்னு வரும்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. And of course I'm sure he feels the same as well. So அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் முக்கியமாக வந்து அதித்தி பற்றி சொல்லணும். அதித்தி, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க. You look beautiful as always. And இந்த படம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக அமையுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்ட் என் மொதல் படத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம், என் மொதல் படத்தில் நடந்த ஒரு லக்கு வந்து என் தம்பிக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் யார் பற்றி பேசுகிறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த விழாவின் நாயகன் யுவன் சார். யுவன் சார், உங்களுக்கு தெரியாது the amount of love and respect that he has for you. நீங்கள் வந்து இந்த படம் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவனுங்க ஒரு வேலையை பண்ணானுங்க, அது உங்களுக்கு தெரியலையே.
ஸோ நீங்கள் சைன் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இந்த கராஜ் பேண்ட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும். ஸோ அதில் ஆகாஷும் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு அவனுங்க ஒரு டியூனை போட்டானுங்க நேசிப்பாயாக்கு. அது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் கேட்டு பாருங்க கண்டிப்பாக. நானே ஒரு தடவை தான் கேட்டேன். அதுக்கப்புறம் it was just amazing. ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு யங்ஸ்டர்ஸாக சேர்ந்துட்டு so much positivity in one film அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் முக்கியமாக இந்த விழாவை கிரேஸ் பண்ண வந்த Sivakarthikeyan brother, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. உண்மையிலே it means a lot to all of us. So என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sarath sir, of course we all love you sir. So you being a part of this film உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபு சார் இருக்காரு, கல்கி மேம் இருக்காங்க. ஸோ எல்லாருமே I think as a team itself இது ரொம்ப ஒரு பிரமாதமான டீம். அண்ட் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜெல் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because they start this movie about a year, year and half back. And இன்னைக்கு வந்து Jan 14 release ஆகும்போது அப்படின்னு தெரியும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். படம் வந்து Jan 14 தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் இங்கே ஒருத்தங்க இருக்காங்க இந்த ஆடிட்டோரியமில். ஒரு மேக்ஸிமம் சந்தோஷம், மேக்ஸிமம் ஒரு பெருமையோட இப்பயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ராத்திரியில் நம்ம வாழ்க்கையை வந்து புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்கள் 3 பேர் வாழ்க்கை, யாருன்னா நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்காவோட 3 பேரோட வாழ்க்கையும் மிக சூப்பராக டைரக்ட் பண்ண எங்கள் அம்மா வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்கள் எல்லாரோட பர்மிஷனோட ஒரே ஒரு நிமிஷம் அவங்கள வந்து மேடைக்கு கூப்பிடலாமா?
Please sir, please.
அவங்க வாயால் என் தம்பியை வாழ்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாமா?
அவங்க வாயால ஒரே ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் இல்லை ஆல் the best சொல்லிட்டாங்கன்னா I think life would have come a whole circle. ஒரு நிமிஷம். All the best Akash. All the best Akash.
எல்லாருக்கும் வணக்கம்.
Akash, I love you. And I'm very proud of you. God bless you. Thank you so much. Thank you.
Thank you, thank you so much, ma'am. I think it's a very proud moment for you. உங்களுக்கு அதை எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, but we can see how happy you are. உங்க ரெண்டு மகன்களும் எவ்வளோ அழகா. Yes, yeah.
Very proud mother with my three children. Like.
இல்லை, உண்மையிலே நான் ஏன் இன்னைக்கு அவங்கள அங்கே இங்கே வர சொன்னேன்னா, சொல்லுவாங்க இல்லையா, தான் வாழ்க்கை வந்துட்டு தான் பசங்களோட கோல்ஸு இல்லை ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸு கோல்ஸாக அது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயணப்பட்ட நிறைய அம்மாக்கள் இங்கே இருக்காங்க. அதில் எங்கள் அம்மா வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And of course is here. And ஆகாஷ்க்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிப்பேன். நிறைய பேசிட்டோம், ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டோம். ஸோ ஆன் ஸ்டேஜ் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. But all the very best Akash. And இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது. அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதை அப்படியே ஒரே லைனில் ஆகாஷ்க்கு வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இந்த ஸ்பீச்சை இதோட முடிச்சுக்கிறேன். கப்பு முக்கியம்டா தம்பி, ரொம்ப முக்கியம், பார்த்து செய்டா. Thank you, thank you so much.
Thank you, thank you so much, sir. Thank you, thank you அம்மா, thank you.